வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நல்ல காலம் எப்போது, ஜாதகத்தில் அறிவது எப்படி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுல வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனலாம். இப்போ வாங்க தலைப்புல போகலாம். நல்ல காலம் எப்போது, ஜாதகத்தில் அறிவது எப்படி. நடப்பது எந்த கிரகத்தின் திசை, எந்த கிரகத்தின் புத்தி என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் எந்த திசாநாதனும் எந்த புத்திநாதனும் ஒருவருக்கு ஒருவர் 6, 8, 12 இருக்கக்கூடாது. திசாயும் புத்தியும் 6, 8, 12 இருந்தால் அவர்களுக்கு நல்லதல்ல. இருந்தால் அந்த திசையில் அந்த புத்தி நன்மையை செய்யாது. இதுதான் ஒரு இந்த ஃபார்முலா வைத்து அடுத்தடுத்து வரப்போகின்ற காலங்களை நீங்க குறித்து கொண்டே வரலாம். நமக்கு எப்போ நல்ல காலம், எப்போ நல்ல காலம் இல்லை என்பதை குறித்துக் கொள்ளலாம். நீங்களே உங்களுக்கு நல்ல நேரம் எது, கெட்ட நேரம் எது, இதுவே பிடிபட்டுவிடும். இப்ப 1 5 9 1 4 7 10 அதிபதிகளின் திசை புத்தி நடக்கும் பொழுது நல்ல காலம். 1 5 9 1 4 7 10 அதிபதிகளின் திசை புத்தி நடக்கும் காலம் நல்ல காலம். அதே மாதிரி 11ஆம் அதிபதி திசை நடக்கும் போதும் நல்ல காலம். இதே மாதிரி குரு பகவான் ராசிக்கு, அதாவது சந்திரனுக்கு 5 7 9 11 ஆகிய இடங்களில் கோச்சாரப்படி வாசம் செய்யும் போது நல்ல காலம். அது மாதிரி ஜாதகத்தில் உச்சமாக உள்ள கிரகங்களின் திசா புத்தி நடக்கும் பொழுது நல்ல காலம். உச்ச கிரகம் திசா புத்தி நடந்தால் நல்லது அல்ல. அது மாதிரி குரு பகவான் 5 7 9 11 ஆகிய இடங்களில் வாசம் செய்யும் போது நல்லது. குரு பகவான் 1 3 4 6 8 10 12 வாசம் செய்யும் போது நல்லது அல்ல. இதை புரிந்து கொண்டால் தங்களுக்கு தங்கள் ஜாதகங்களை பார்த்து எப்பொழுது நமக்கு நல்ல காலம், எப்பொழுது கெட்ட காலம், எப்பொழுது விடிவு காலம் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். தங்கள் ஜாதகங்களை எடுத்து ஒப்பிட்டு பாருங்கள். இதை இந்த மூன்றாம் இடத்தில் குரு இருக்கிறார் இல்லையா, மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் பொழுது அதை விளக்குகிறார் புலிப்பாணி ஒரு பாடல். கேளப்பா குருபதியும் மூன்றில் ஏற கெடுதிமெத்த செய்வானடா வேந்தன்தானும் ஆளப்பா அகத்திலே களவு போகும் அப்பனே அரிட்டமடா சிசுவுக்குத்தான் கூலப்பா குவளையங்கள் எல்லாம் ஆண்ட குற்றமேலா காந்தாரி மகனும் தானும் பீலப்பா வீமன்கை கதையினாலே தானே மலை போல சாய்ந்தான் சொல்லி. அது குரு மூன்றாம் இடத்துல வாசம் செய்யும் போது எந்த மாதிரியான கெடுதல்கள் வரும் அப்படிங்கிறத புலிப்பாணி சொல்கிறார். ஆக தங்களுடைய ஜாதகங்களை தாங்களே எடுத்து வைத்துக்கொண்டு தங்களுடைய எப்பொழுது நல்ல காலம் கெட்ட காலம் என்பதை தாங்களே தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.